பெண்கள் மஞ்சள் தாலி அணிவதால் உயிரையே காக்கும் என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? இனிமேலாவது மஞ்சள் கயிறு தாலி போடுங்க. இந்திய பாரம்பரிய திருமணங்களில் தாலி என்பது மிக முக்கியமான பங்காற்றுகிறது. பெரும்பாலான இடங்களில் தாலி தங்கத்தில் தயாரிக்கப்படுகிறது. ஆனால் சமீபத்தில் ஆய்வுகள் மற்றும் மரபியல் நம்பிக்கைகள் ஒன்று சேர்ந்து ஒரு அதிர்ச்சிகரமான உண்மையை வெளிப்படுத்துகின்றன. அதாவது, திருமணமாகும் பெண்கள் தங்களது தாலியில் மஞ்சளையும் சேர்த்து அணிந்து வருவது புற்றுநோயை தடுக்கும் ஒரு பாதுகாப்பு வழியாக அமைகிறது. குறிப்பாக 30 வயதிற்கு பிறகு பெண்களுக்கு புற்றுநோய் ஏற்படும் வாய்ப்பு அதிகமாக உள்ளது. இது போன்ற சிக்கல்களுக்கே முன்னெச்சரிக்கையாக திருமண நேரத்தில் மஞ்சள் தாலி அணிவதற்கான பழக்கம் ஏற்பட்டது. மஞ்சளின் தன்மையை கவனித்தால் இதில் இயற்கையான ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், ஆன்டி பாக்டீரியல், ஆன்டி ஃபங்கல் தன்மைகள் உள்ளன. இதனால்தான் பெண்கள் தினமும் குளிக்கும் போது தாலியில் மஞ்சள் தடவி கழுவும் பழக்கம் இருந்தது. இதன் மூலம் மார்பக புற்றுநோயை தடுக்கும் சக்தி மஞ்சளில் இருப்பதாக மருத்துவ ஆய்வுகளும் கூறுகின்றன. இதனோடு மஞ்சள் மன அமைதி, ஹார்மோன் சீராக்கம், சரும நோய் தடுப்பு போன்ற பல நன்மைகளையும் கொண்டுள்ளது. இவற்றை நாள்தோறும் உடலில் அணிவது அந்த நன்மைகளை தொடர்ந்து பெற்றுக்கொள்ளும் ஒரு வழியாக உள்ளது. மருத்துவ ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் மஞ்சளுக்கு முக்கியத்துவம் அதிகம். பாரம்பரிய இந்திய மருத்துவ முறையான ஆயுர்வேதத்தில் மஞ்சள் பல வகையான நோய்களுக்கு மருந்தாக பரிந்துரைக்கப்படுகிறது. குறிப்பாக பெண்களின் ஹார்மோன்கள் சீராக இருக்க, இரத்த ஓட்டம் சீராக இயங்க மற்றும் உள் உறுப்புகளின் ஆரோக்கியம் பாதுகாக்க மஞ்சளில் உள்ள குர்குமின் என்ற செயற்கூறு மிக முக்கிய பங்காற்றுகிறது. இதன் காரணமாக பெண்கள் தினசரி மஞ்சளோடு தொடர்பில் இருப்பது உடல் நலத்தை நிலைநிறுத்தும் வழியாக பார்க்கப்படுகிறது. இன்றைய வேகமான வாழ்க்கை முறையில் உணவு பழக்க வழக்கங்களில் ஏற்பட்ட மாறுதல்கள், மன அழுத்தம், தூக்கமின்மை, வேலை அழுத்தம் போன்றவை பெண்களுக்கு உடலை பாதிக்கும் நிலையை ஏற்படுத்துகின்றன. இதனை சமன் செய்யும் ஒரு இயற்கையான வழிதான் பண்டைய தமிழர் வழியில் வந்த மஞ்சள் தாலி. ஒரு பெண் தன் உடலின் பாதுகாப்பிற்காக மட்டுமல்ல, குடும்பத்தின் சாந்திக்கும் நன்மைக்கும் அடையாளமாகவும் மஞ்சள் தாலியை அணிந்தால் அது மரபையும் மருத்துவத்தையும் இணைக்கும் ஒரு சிறந்த வழிகாட்டியாக அமையும். இப்போ நீங்க யோசிக்கலாம், ஒரு சிறிய மஞ்சள் கயிறு அணிவதால் எப்படி உயிரை காக்க முடியும் என்று. ஆனால் நம் முன்னோர்கள் கூறியது வெறும் நம்பிக்கையோ பாரம்பரியமோ இல்ல, அதில் அறிவியல் அசராத அடிப்படை இருக்கிறது. மஞ்சளில் உள்ள குர்குமீன் என்ற செயற்கூறு ஒவ்வொரு நாளும் சற்றேனும் தோலில் உறையும் போது உடலில் இயற்கையான நோய் எதிர்ப்பு சக்தியை வளர்க்கிறது. குறிப்பாக மார்பக புற்றுநோய், கருப்பை புற்றுநோய் போன்ற தீவிர நோய்களை தடுக்க உதவுகிறது என்பது சமீபத்தில் ஆய்வுகளால் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இது மாதவிடாய் சுழற்சி சீராக இருக்கவும் இரத்த ஓட்டம் நன்கு இயங்கவும் பெரிய பங்கு வகிக்கிறது. இதைவிட முக்கியமாக மஞ்சள் கயிறு மனதிற்கே சாந்தியை அளிக்கிறது. தாலியில் இருக்கும் மஞ்சள் நறுமணமும் அதன் ஆற்றலும் மன அழுத்தத்தை குறைக்கும் சக்தி கொண்டது.
மனம் அமைதியாக இருந்தால் உடல் இயங்கும் முறையும் ஆரோக்கியமாக இருக்கும். அதனால்தான் நம் மூதாதையர்கள் தாலி என்பது வாழ்நாளில் உண்டாகும் அனைத்து நன்மைகளின் நுழைவாயில் என்று குறிப்பிட்டனர்.